எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தலைதூக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவு குழுக்கள் அரசுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. சிறையில் மெத்தை வேண்டுமென்று கேட்ட எம்பி போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை. போலீசாருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற லண்டன் வாழ் தமிழருக்கு கிளிநொச்சியில் காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை திரும்ப உதவுமாறு தமிழகத்தில் உள்ள அகதிகள் கோரிக்கை. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சி யாழ் விமான சேவை ஆரம்பம். ஆயிரக்கணக்கானவர்களை காவு வாங்கிய மற்றுமொரு நில அதிர்வு, வெளியான சுனாமி எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் தற்போது மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அரசின் ராஜதந்திர செயற்பாடு குறித்து அனுபவமின்மையே பாதுகாப்பு படையினர் மீது தடை விதிக்க ஏதுவாக அமைந்தது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அல் ஜசீரா செய்தி சேவை நெருக்கடிக்கு உள்ளாக்க திட்டமிட்டு செயற்பட்டிருந்தது. இதன் பின்னணியிலும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களை காணப்படுகின்றனர் என்றும் அவர் கூறினார். மீண்டும் புதிதாக அதனை தோற்றுவிக்க செய்வதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றனர். தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றம் இழைக்கப்பட்டதாக தெரிவித்து அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் குழுக்கள் வெளிநாடுகளில் வாழ்கின்றனர். சிலர் தமிழீழ அரசை தோற்றுவிப்பதற்கு, மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை விற்று பிழைப்பு நடத்துவதற்கு முயற்சிக்கின்றனர். அவ்வாறானவர்கள் பலமிக்க குழுக்களாகவும் உள்ளனர். உலகின் பல முக்கிய பதவிகளை வகிப்பவர்களாகவும் அவர்கள் காணப்படுகின்றனர். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலும் கனடா போன்ற நாடுகளிலும் இவ்வாறு அவர்கள் உயர் பதவிகளை வகிக்கின்றனர் என்றும் அவர் கூறினார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க உறங்குவதற்கு மெத்தை வழங்குமாறு கோரிக்கை விடுத்த நிலையில் அவரது கோரிக்கை வைத்தியர்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக வெலிக்கடை சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். முதுகுவலி இருப்பதனால் தனக்கு மெத்தை வழங்குமாறு அவர் கோரியதுடன் அதற்கமைய அவரை வைத்தியர்களிடம் பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு மெத்தை தேவைப்பட்டால் அவரது முதுகுவலிக்கு அவர் பெற்ற சிகிச்சை குறித்த அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் அதனை சிறப்பு வைத்தியர்களிடம் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்ட பின்னர் இது தொடர்பாக கவனம் செலுத்தலாம் என்றும் வைத்தியர்கள் கூறியதாகவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் வழங்க முற்பட்ட லண்டன் வாழ் தமிழர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், லண்டனில் இருந்து வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் குடும்ப பிணக்கு தொடர்பான வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு கோரி லஞ்சம் வழங்க முற்பட்டுள்ளார். லண்டன் பிரஜை தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்கவிற்கு போலீஸ் நிலைய அலுவலகத்திற்குள் வைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளார். இதன்போதே குறித்த சந்தேக நபர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்தியா தமிழகம் ராமேஸ்வரத்தில் உள்ள இலங்கை தமிழ் அகதிகள் தாங்கள் நாடு திரும்புவதற்கு வசதி செய்து தருமாறு மத்திய மற்றும் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளனர். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார கஷ்டங்களுக்கு உள்ளாகி தமிழகத்திற்கு சென்றவர்களே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் தொன்னூற்றி ஆறு குடும்பங்களை சேர்ந்து பதினைந்து ஆண்கள், தொன்னூற்றி ஐந்து பெண்கள், ஐம்பத்தி எட்டு சிறுவர்கள் மற்றும் ஐம்பத்தி ஏழு சிறுமிகள் உட்பட மொத்தம் முன்னூற்றி பதினைந்து இலங்கை தமிழர்கள் பதிவு செய்யப்படாத படகுகள் மூலம் ராமேஸ்வரம் சென்றடைந்திருந்தனர். அவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கு தமிழ்நாட்டு அரசு அவர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவையும் வழங்கியுள்ளது. இருப்பினும் மத்திய அரசிடமிருந்து அவர்களுக்கு உத்தியோகபூர்வ ஏதிலி அந்தஸ்து இல்லாதமையினால் அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகல் குறைவாகவே உள்ளது. இதனையடுத்து தாங்கள் தமது நாட்டிற்கு திரும்ப மத்திய அரசாங்கம் உதவ வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த குடும்பங்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று தங்கள் குழந்தைகளுக்கு கல்வியூட்டுதல் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் அல்லது நிதியுதவி இல்லாததால் பல அகதிகளின் பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்ல முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. வருமானம் இல்லாமல் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப போராடும் தாம் கைதிகளைப் போல அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை அகதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இலங்கையின் புதிய அரசாங்கம் அவர்களுக்கு ஆதரவை உறுதியளித்து அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் திருச்சி விமான நிலையத்திற்கும் இடையிலான விமான சேவைகள் நேற்றைய தினம் முதல் ஆரம்பமாகியுள்ளது. திருச்சியிலிருந்து மதியம் புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த வேளை விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதர் சாய் முரளி உள்ளிட்ட துணை தூதரக அதிகாரிகள், விமான நிலைய அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த விமான சேவையானது தினசரி மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு இரண்டு இருபத்தி ஐந்து மணியளவில் யாழ்ப்பாணத்தை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து மாலை மூன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சியை மாலை நான்கு மணியளவில் சென்றடையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்திலிருந்து சிங்கப்பூர் பயணிக்க விரும்புவோர் திருச்சி சென்று திருச்சியூடாக சிங்கப்பூர் பயணிக்கக்கூடியவாறான விமான சேவை திட்டமிடப்பட்டுள்ளமையினால் கொழும்பு சென்று சிங்கப்பூர் செல்வதற்கான நேர விரயம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி யாழ்ப்பாணம் இடையான விமான சேவை கட்டணமும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் செல்வதற்கு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் முதல் ஆறாயிரத்து நானூறு ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
பசிபிக் தீவில் அருகே அமைந்துள்ள டொங்கா நாட்டின் அருகே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை அடுத்து சுற்றுவட்டார பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ரெஜிஸ்டர் அளவுகோலில் ஏழு தசம் ஒன்றாக பதிவான குறித்த நிலநடுக்கம் நேற்றைய தினம் ஏற்பட்டது. இதுவரை ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நிலநடுக்கத்தின் காரணமாக உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன நூற்றுக்கணக்கானவர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கூற்றுப்படி அபாயகரமான சுனாமி அலைகள் நிலநடுக்கத்தின் மைய பகுதியிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் வரையிலான கடலோர பகுதிகளை பாதிக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி ஒரு தீவுகளை கொண்டது டொங்கா தீவானது. அதிகமான மக்கள் இங்கு வாழக்கூடிய நிலையில் பெரும்பாலான மக்கள் டொங்காடாபுவின் பிரதான தீவில் வாழ்வதாகவும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தலைதூக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவு குழுக்கள் அரசுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. சிறையில் மெத்தை வேண்டுமென்று கேட்ட எம்பி போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை. போலீசாருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற லண்டன் வாழ் தமிழருக்கு கிளிநொச்சியில் காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை திரும்ப உதவுமாறு தமிழகத்தில் உள்ள அகதிகள் கோரிக்கை. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சி யாழ் விமான சேவை ஆரம்பம். ஆயிரக்கணக்கானவர்களை காவு வாங்கிய மற்றுமொரு நில அதிர்வு. வெளியான சுனாமி எச்சரிக்கை.